நம்ம ஊரை காக்கிற பெண் காவல் தெய்வங்களை நிறைய பார்த்துருப்போம். அதுல ஒரு காவல் தெய்வம் தான் பண்ணாரி அம்மன். இந்த பண்ணாரி அம்மன் தான் கொங்கு நாட்டு மக்களை காக்கிற காவல் தெய்வம் எல்லாரும் பார்க்குறாங்க. மாரியம்மன் பொதுவாக ஊர் நாயகி என்றும் வாழ்வுக்கு பாதுகாவலராகவும் கருதப்படுகிறாள். இந்த பண்ணாரி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமா கருதப்படுகிறாள். நோய் தீர்க்கும் தெய்வமாகவும் குடும்ப நலன் தரும் தெய்வமாகவும் இவர் மீது பெரிதும் பக்தி செலுத்தப்படுது. வாங்க இப்போ இந்த பண்ணாரி அம்மன் தல வரலாறை பற்றி பார்ப்போம். சுமார் எட்நூறு வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஒரு வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தம்பதியினர் வாழ்ந்து வந்தாங்க. அந்த தம்பதியினர் பெயர் பொம்மி புருஷோத்தமன். வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் சலவை தொழிலையே முக்கிய வாழ்வாதாரமாக கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்க இந்த தம்பதியினரும் சலவை தொழிலையே செய்து வந்தனர். பொம்மியோ எட்டு மாதம் கர்ப்பிணி பெண்ணா இருக்கா. இந்த பொம்மியும் புருஷோத்தமனும் தினமும் ஊர் மக்களுடைய துணியை துவைக்கிறதுக்காக அவங்க இருக்க அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே இருக்க ஆத்துல தான் போய் அந்த துணிகளை துவைச்சி எடுத்துட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு பொம்மியும் புருஷோத்தமனும் துணிகளை துவைக்க ஆற்றை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு பயங்கரமா வானம் இருட்டுது, பகலே இரவு மாதிரி தெரியுது. அவங்களுக்கு கண்டிப்பா மழை பெய்ய போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. வேற வழி இல்லாம அந்த துணி மூட்டைகளை தலையில சுமந்து புருஷோத்தமனும் பொம்மியும் ஆத்தை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியா ஆற்றங்கரைய அவங்க வந்துட்டாங்க. துணியையும் துவைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. துணியை துவைச்சுக்கிட்டே இருக்கும்போது மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சிருது. காத்தும் மழையும் வேகமா பெய்யுது. அவங்களால துணியை துவைக்கிற வேலையை தொடர்ந்து செய்யவே முடியல. இருந்தாலும் பாதியிலே வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாதுன்னு எப்படியாவது துவைச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு அந்த கர்ப்பிணி பெண்ணான பொம்மியும் அவருடைய கணவனும் சேர்ந்து வேக வேகமா துணிகளை துவைச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த வேலை அப்போ பொம்மிக்கு ரொம்பவே கடினமா இருக்கு. அவளால இந்த வேலையை செய்யவே முடியல. வேற வழி இல்லாம அவளும் தன்னுடைய வலியை பொருட்படுத்தாம துணியை துவைச்சுக்கிட்டே இருக்கா. இப்போ திடீர்னு பொம்மிக்கு பிரசவ வலி வந்துருச்சு. புருஷோத்தமனுக்கு என்ன பண்றதுனே ஒண்ணுமே புரியல.
அந்த இடத்த சுத்தி யாருமே இல்ல, மழையும் பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ புருஷோத்தமன் அங்க இருக்க துணிகள்ல இருந்து மூணு புடவையை எடுத்து மரத்தை சுத்தி கட்டிட்டு புருஷோத்தமன் பொம்மிக்கு பிரசவம் பார்க்க ஆரம்பிக்கிறான். பொம்மி இப்போ ரெண்டு அழகான பெண் குழந்தைகளை பெற்றெடுக்கிறா. இவளோட கடும் போராட்டத்துக்கு அப்புறம் பெற்றெடுத்த அந்த இரண்டு குழந்தைகளையும் பொம்மியும் புருஷோத்தமனும் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு ரெண்டு குழந்தையும் தூக்குறாங்க. அந்த பிறந்த குழந்தைகளை பொம்மி ஒரு குழந்தைய தூக்கி அவ வச்சுக்கிறா, இன்னொரு குழந்தைய புருஷோத்தமன் தூக்குறான். ஆனா அந்த குழந்தைய அங்கிருந்து புருஷோத்தமனால தூக்கவே முடியல. அந்த குழந்தை ஒரு தாலியில வச்சிருக்காங்க. அந்த குழந்தை அந்த தாலியை விட்டு வரவே மாட்டேங்குது. புருஷோத்தமனும் எவ்வளோ முயற்சித்து பார்க்கறான், ஆனாலும் அவனால் அந்த குழந்தைய அதிலிருந்து தூக்கவே முடியல. ரொம்ப நேரம் முயற்சிக்கு அப்புறம் வேற வழி இல்லாம பொம்மி கையில வச்சிருக்க அந்த குழந்தையாவது மலையிலிருந்து காப்பாத்தணுன்ற முடிவுக்கு வராங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் தோணுது, இங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு, இது அமானுஷ்ய சக்தியா இல்ல நல்ல சக்தியா அப்படின்றத அவங்களால உணர முடியல. பொம்மி நேரத்தை தாமதிக்காம கையில இருக்க அந்த பச்சிளம் குழந்தைய ஒரு குழந்தைய மட்டும் தூக்கிட்டு முன்ன நடக்க ஆரம்பிக்கிறா. பிரசவமான அவளோட உடம்ப பத்தியும் பொருட்படுத்தாம அந்த குழந்தைய மட்டும் காப்பாத்தணும்னு சொல்லி அவ முன்ன நடக்க ஆரம்பிக்கிறா. இப்போ மழையும் கொஞ்சம் நின்றுருக்கு. புருஷோத்தமனும் அந்த தாலியில இருக்க குழந்தைய மறுபடியும் தூக்க முயற்சி பண்ணி தூக்க முடியாம பொம்மி தனியா போறத பார்த்து இன்னொரு குழந்தைய அங்க விடவும் மனசு இல்லாம வேற வழி இல்லாம அந்த குழந்தைய அந்த தாலிலேயே விட்டுட்டு புருஷோத்தமனும் பொம்மி கூடவே வேகமா போறான். இப்போ அவங்க மூணு பேரும் ஒரு வழியா அவங்க வீட்டை அடைஞ்சிடுறாங்க. இப்போ புருஷோத்தமன் குழந்தையும் பொம்மியையும் வீட்டுல விட்டுட்டு அந்த ஊர் மக்கள் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றான். இந்த மாதிரி என்னுடைய இன்னொரு குழந்தை அங்க தாலிலேயே இருக்கு, எங்களால அந்த குழந்தைய எடுத்துட்டு வர முடியல, அங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்களையும் அழைச்சிக்கிட்டு அவங்களோடவே ஆற்றங்கரைக்கு போறான் புருஷோத்தமன். இப்போ அந்த குழந்தைய அந்த தாலியிலிருந்து எடுக்கிறதுக்காக எல்லாருமே முயற்சி பண்றாங்க. அப்பவும் அந்த குழந்தைய அந்த தாலியை விட்டு எடுக்கவே முடியல. உடனே கூட இருந்த ஒருத்தர் பக்கத்துல ஒரு கடப்பாரையை எடுத்து அந்த தாலிக்கு அடியில குத்தி இந்த குழந்தைய மட்டும் மேலே தூக்கலாம்னு முயற்சி பண்றாரு. அப்போ அந்த கடப்பாரை அந்த குழந்தையினுடைய இடது மார்பு பக்கம் பட்டு ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே ரொம்ப பதட்டமாயிருது. இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் தோணுது, இங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதாவது இது அமானுஷ்ய சக்தியா இல்ல நல்ல சக்தியா அப்படின்னு யாராலும் யோசிக்க முடியல. இப்போ அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க.
அடுத்த நாள் அதே ஊர் மக்கள் மறுபடியும் அங்க வராங்க. வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை ஒரு அம்மன் உருவமா மாறி இருக்கு. இதை பார்த்த ஊர் மக்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அம்மனே நம்ம ஊருக்கு வந்திருக்கா அப்படின்னு ரொம்பவே பூரிப்படைகிறாங்க. உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த அம்மனுக்கு ஒரு சின்ன குடிசை மாதிரி ஒரு கோயில் கட்டுறாங்க. அந்த அம்மனை பூஜைத்து வழிபடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் புருஷோத்தமனோட கனவுல இந்த பண்ணாரி அம்மன் எப்படி இந்த ஊருக்கு வந்தான்ற கதைய சொல்றா. இப்போ புருஷோத்தமனும் பொம்மியும் வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்காட்டு வழியா தான் மைசூர்ல வாழ்ற நிறைய மக்கள் அவங்க விவசாயம் செய்யற பொருட்களை அந்த காட்டு வழியா வேற ஊருக்கு சென்று விற்பனை செய்யறது வழக்கம். அப்படி இருக்க அவங்க வேற ஊருக்கு செல்லும் போது குடும்பத்தோட செல்வாங்க. ஏன்னா ஒரு தடவை அவங்க அந்த வணிகத்தை முடிச்சிட்டு ஊர் திரும்புறதுக்கு குறைந்தது ஒரு மாதத்திலிருந்து இரண்டு மாதங்கள் கூட ஆகும். அதனால குழந்தைங்கள், பெரியவங்கன்னு எல்லாருமே குடும்பத்தோடவே போயிடுவாங்க. எந்த ஊர்ல அந்த பொருளை அவங்க விற்பனை செய்ய போறாங்களோ அங்கேயே குடும்பத்தோட ஒரு கூடாரம் அமைச்சு தங்கி அந்த பொருளெல்லாம் வித்ததுக்கு அப்புறமா தான் அவங்க அந்த காட்டு வழியே மறுபடியும் ஊர் திரும்புவாங்க. ஆனா அந்த காட்டுல தான் கயவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது கூடவே அந்த கயவர்கள் வணங்குற இரத்த காட்டேரியான ஒரு அமானுஷ்ய சக்தியும் இருக்கு. இந்த இரத்த காட்டேரி எப்பவுமே அதனுடைய முழு சக்தியோட அது இருக்கணும்னா அதுக்கு ஒவ்வொரு மூணாவது பௌர்ணமிக்கும் ஒரு சிறிய ஆண் குழந்தைய நரபலி கொடுக்கணும். அப்பதான் அதுக்கு அதனுடைய முழு சக்தி கிடைக்கும். அதனால ஒவ்வொரு மூணாவது பௌர்ணமிக்கும் ஒரு ஆண் குழந்தையை எடுத்துட்டு வந்து கொடுக்கறது இந்த காட்டுல இருக்க கயவருங்களோட வேலை தான். அதே சமயம் அந்த மூணாவது பௌர்ணமிக்கு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னா இந்த ரத்த காட்டேரி அந்த நடு காட்டுல ஒரு கூடாரத்துல அவங்க ஒரு மரப்பெட்டியை வச்சிருக்காங்க. அந்த மரப்பெட்டிக்கு எப்பவுமே மந்திரத்தை போட்டு அந்த ரத்த காட்டேரி அவளுடைய மந்திர கட்டுகளால கட்டி வைப்பா. அந்த ரத்த காட்டேரி எவ்வளவு மந்திரத்தை அந்த மரப்பெட்டியில போடுறாளோ அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு நரபலி கொடுக்கறதுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்கும். அதனால எப்பவுமே அந்த நடு காட்டுல அந்த கூடாரத்துல இருக்க மரப்பெட்டியில தான் ரத்த காட்டேரி அவளோட மந்திரத்தை போட்டுக்கிட்டே இருப்பா. அவ மந்திரத்தின் சக்தியால அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைச்ச உடனே அந்த பெட்டியில தான் அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து மூணாவது வர பௌர்ணமி வரைக்கும் பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் அந்த காட்டு வழியே பயணம் பண்ற இரண்டு குடும்பத்தை சேர்ந்த வணிகர்கள், ஒரு நான்கு வயது சிறுவன், பெரியவர்கள் என பன்னெண்டு பேர் அந்த காட்டு வழியே வணிகம் செய்ய போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கயவர்கள் அந்த ரெண்டு குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் கொன்னுட்டு அவங்க வச்சிருந்த பொருள் எல்லாத்தையும் சூறையாடிட்டு அந்த நான்கு வயது சிறுவனையும், அவனோட பேர் அப்புனு, அவனை மட்டும் தூக்கிட்டு போயிடுறாங்க.
இப்போ அந்த கயவர்களும் அந்த காட்டேரியும் அந்த சிறுவனை அந்த மந்திர கட்டுகள் போட்டு வச்சிருக்க கூடாரத்துல அந்த மரப்பெட்டியில எடுத்துட்டு போய் அடைச்சி வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில அவங்க ஊர் தலைவருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. இப்போ அந்த ஊர் தலைவர் நம்ம ஊர் மக்களுக்கு கண்டிப்பா பாதுகாப்பு தேவை அப்படின்னு அந்த ஊர் காவல் தெய்வமான வண்ணார்காடு அம்மை ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து வேண்டுறாங்க. இந்த துயர சம்பவத்தை தாங்க முடியாத அந்த அம்மனே இறங்கி வந்து அடுத்த வணிக பயணத்திற்கு நானும் கூடவே வரேன்னு சொல்லி அவங்க கூடவே பாதுகாப்பா இந்த வண்ணார்காடு அம்மனும் போறாங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்காட்டுக்கு பக்கத்திலேயே இன்னொரு தம்பதியினரும் வாழ்ந்து வந்தாங்க. இவங்களுடைய பேரு குமரன், செல்லி. இந்த தம்பதியினரோட தொழில் கால்நடை வளர்ப்பு தான். அவங்க வீட்டில் ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வளர்ப்பது தான் அவங்களுக்கு வருமானம். இதுல செல்லி அவங்க வச்சிருக்க பசு மாடுகள்ல ஒரு மாடு மட்டும் சில நாட்களா பால் கறக்கிறதே இல்லைன்னு குமரன் கிட்ட சொல்றா. குமரனும் முதல் இரண்டு நாட்கள் அதை பெருசா எதுவும் கண்டுக்கல. போக போக கன்று குட்டிக்கு கூட பால் கொடுக்காததுனால குமரன் ஒரு நாள் அந்த மாட்டை மேய்ச்சலுக்கு கொண்டு போற இடத்துல அந்த பசுமாட்டை அங்கேயே விட்டுட்டு தூரத்துல வந்து ஒரு மரத்துக்கிட்ட மறைஞ்சிருந்து அந்த மாட்டையே ரொம்ப நேரமா கண்காணிக்கிறான் குமரன். இப்போ குமரன் மறைஞ்சிருந்து பாக்குற அந்த மரத்துக்கு பக்கத்துல தான் அந்த காட்டேரியோட கூடாரம் அமைஞ்சிருக்கு. அங்கிருந்து ஒரு சிறுவனோட அழுகுரல் இப்போ குமரனுக்கு கேக்குது. குமரனும் எங்கிருந்து இந்த சிறுவனுடைய அழுகுரல் கேட்குதுன்னு சுத்தி சுத்தி பாக்குறான். கடைசியா இந்த கூடாரத்திலிருந்து தான் இந்த சத்தம் கேட்குதுன்னு அந்த கூடாரத்துக்குள்ள போய் எட்டி பார்க்கறான். அப்போ அங்க யாருமே இல்ல. குமரனும் நமக்கு இது ஒரு பிரம்மையா இருக்கும் அப்படின்னு மறுபடியும் வெளியே வரான். ஆனா அந்த அழுகுரல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. மறுபடியும் குமரன் உள்ள போய் கொஞ்ச நேரம் நின்னு பார்க்கறான். அந்த மரப்பெட்டியில இருந்து தான் அந்த சத்தம் வருது. உடனே குமரன் அந்த பெட்டியை நோக்கி வேகமா போறான். அதுல இருக்க ஒரு சின்ன தொலைவுல கண்ணை வச்சு பார்க்கறான். உள்ள பார்த்தா ஒரு சிறுவன் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். அதை பார்த்ததும் உடனே குமரன் வேகமா அந்த பெட்டியை திறக்க முயற்சி பண்றான். ஆனாலும் திறக்க முடியல. பல போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பெட்டியை திறந்து அந்த சிறுவனை வெளியே எடுத்துடுறான். அப் அந்த பெட்டியிலேருந்து எடுத்த சிறுவன் கிட்ட குமரன் நிறைய கேள்விகளை கேட்குறான். ஆனா அந்த சிறுவன் எதுக்குமே பதில் சொல்லல, அழுதுகிட்டே இருக்கான். அதோட அந்த சிறுவனை அழைச்சிக்கிட்டு கூடாரத்திலேருந்து வெளியே வரான். அப்பதான் ஒரு ஆச்சரியமிக்க ஒரு காட்சியை குமரன் பார்க்கறான். குமரன் மேய்ச்சலுக்கு கொண்டு வந்த அந்த பசுமாடு ஒரு வேங்கை மரத்தின் அடியில் கணாங்கு புட்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன்னிச்சையாக பால் சுரைவதை குமரன் பார்க்கிறான். இப்போ ரொம்பவே பயத்தோடவும் காயத்தோடவும் இருக்க சிறுவனை அவனால அங்க வச்சுட்டு இருக்க முடியல. குமரன் வேகமா அவனை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறான்.
அங்க போய் செல்லிக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். செல்லியும் அவனுக்கு மருந்தும் உணவும் எல்லாத்தையும் கொடுத்து ஆற்றல் படுத்தி படுக்க வைக்கிறா. சிறுவனும் அன்று இரவு தூங்கிட்டான். இப்போ விடிஞ்சதும் செல்லியும் குமரனும் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த சிறுவன் மட்டும் எழுந்து கதவை திறந்து பார்க்கறான். அங்க இருக்க பசுமாடு ஒன்று நேரா காட்டு வழியை நோக்கி போகுது. இந்த சிறுவனும் அந்த பசுமாடு பின்னாடியே போயிடுறான். கொஞ்ச நேரத்துல செல்வி முழிச்சிட்டு பக்கத்துல பாக்குறா, அந்த சிறுவனை காணோம். குமரன் அசந்து தூங்குறதுனால குமரனை கூட எழுப்பாம வேகமா சிறுவனை தேடி காட்டை நோக்கி போறா. இப்போ அந்த பசுமாடு பால் சுரையறதுக்கு அந்த வேங்கை மரத்தடியை தேடி போகுது. சிறுவனும் மாடு பின்னாடியே போறான். செல்லியும் அந்த சிறுவனை தேடி காட்டுக்குள்ள போய்கிட்டே இருக்கா. இப்போ இந்த சிறுவன் அந்த பசுமாடு பின்னாடியே போனதுனால அந்த கூடாரத்துக்கிட்ட போயிடுறான். இப்போ அங்க அந்த காட்டேரியும் அந்த கயவர்களும் மறுபடியும் இந்த சிறுவனை பார்த்து பிடிச்சு அந்த பெட்டிக்குள்ள அடைச்சிடுறாங்க. இப்போ செல்வி வலுக்கட்டாயமா அந்த கயவர்கள் சிறுவனை இழுத்துட்டு செல்றத பாக்குறா. அவக்குள்ள ஒரு பயங்கரமான தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த சிறுவனை காப்பாத்துறதுக்காக அந்த காட்டேரியை நோக்கி ஓடுறா. அந்த காட்டேரியோ ஒரு கூர்மையான வாளை வச்சு செல்லியோட கழுத்தை துண்டிக்க வருது. இதை பார்த்த வேங்கை மரத்திலிருந்த அந்த பன்னார்காடு அம்மன் பயங்கர ஆக்ரோஷத்தோடையும் சக்தியோடையும் அந்த இரத்த காட்டேரியையும் கயவர்களையும் கொன்று அவள் காலடியில் போட்டு மிதிக்கிறா. இப்போ குமரன் எழுந்ததும் செல்லியையும் சிறுவனையும் தேடி அவனும் இந்த காட்டு பகுதிக்கு வேகமாக சென்றான். அங்கே நடந்த இந்த சம்பவத்தை பார்த்ததும் குமரன் அப்படியே உறைஞ்சு போயிடுறான். பிறகு குமரன் அங்க இருக்க ஊர் மக்களுக்கும் பெரிய தனக்காரர்களுக்கும் முன்தினம் நடந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்றான். இப்போ ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து அனைவரையும் அழைத்து கொண்டு மாட்டினை பின்தொடர்ந்து சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குமரன் அந்த காராம்பசு பால் சுரைவதையும் காண்பித்து இந்த சக்தியே அந்த சிறுவனை காப்பாத்தியதாகவும் ஊர் மக்கள் அனைவரும் இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்து அப்படியே மெய் சிலிர்த்து போறாங்க. இது தெய்வத்தின் திருவிளையாடல் என்று எண்ணி எல்லோரும் கைகூப்பி தொழ ஆரம்பிக்கிறார்கள். உடனே மக்கள் அனைவரும் சேர்ந்து அந்த கனாங்க புற்கள் சூழ்ந்த அந்த இடத்தை சுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த புற்கள் சூழ்ந்த அந்த இடத்தில் அதன் அருகிலேயே சுயம்புலிங்க திருவுருவம் வேங்கை மரத்தடியில் இருப்பதையும் ஊர் மக்கள் எல்லோரும் பார்க்கிறாங்க. இப்போ இதை பார்த்த அந்த ஊர் மக்களுக்கு அசரீரியா ஒரு தெய்வ குரல் ஒன்று கேட்குது. நான் கேரள மாநிலம் வண்ணார்காடு என்ற ஊரிலிருந்து பொதி மாடுகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்லும் மக்களுக்கு வழித்துணையாக வந்தேன் என்றும் எழில் மிகுந்த இயற்கை சூழலில் நான் தங்கிவிட்டதாகவும் தன்னை இனிமேல் பண்ணாரி அம்மன் என போற்றி வழிபட வாருங்கள் எனவும் அம்மனே கூறுகிறார்.
அன்னையின் அருள்வாக்குப்படி அவ்விடத்தில் கணாங்கு புட்கள் கொண்டு ஒரு கொடியில் அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் பண்ணாரி அன்னையை வழிபட்டு வந்தனர். பின்பு ஊர் மக்களும் பெரியதனக்காரர்களும் அன்னையின் சிறப்பு கருதி அன்னைக்கு விமானத்துடன் கூடிய சிறு கோயில் அமைத்து பத்ம பீடத்துடன் திருவுருவம் அமைத்து வழிபட்டு வருகின்றனர். இப்படியாக என் ஊர் மக்களை காக்க வந்த நான் இந்த எழில் கொஞ்சும் இயற்கையோடு இணையும் நேரத்தில்தான் உன் மனைவி பிரசவித்தாள். அதையே எனக்கு சாதகமாக பயன்படுத்தி நான் இங்கேயே பண்ணாரி அம்மனாக உருவெடுத்தேன்னு புருஷோத்தமன் கிட்ட கனவுல பண்ணாரி அம்மன் சொல்றா.